குலதெய்வங்கிறது அவங்க ஒரு குலத்தை காக்கிறது குலதெய்வம். நிறைய குலதெய்வம் இருக்கிறது, வாசிக்கணும் பாருங்க. ஐயங்கார் விஷ்ணு குலதெய்வமாக வணங்குகிறார்கள். ஐயர் சிவபெருமானை, வன்னியர் துறதெய்வம், நாடா பத்துக்கிழமணி, அது மாதிரி அது நிறைய குலதெய்வம் இருக்குது. சிவபெருமான், விஷ்ணு, பெருமாள், பிள்ளையார், முருகன், ஐயப்பன், கருப்பசாமி. கருப்பசாமியில பல கருப்பசாமி இருக்கு. பட்டமலை கருப்பசாமி, அந்த சின்ன கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, அந்த சாமி, இந்த சாமி, நிறைய கருப்பசாமி நிறைய நிறைய இருக்குது. மாதிரி அம்மன் தெய்வங்கள் நிறைய அம்மன் தெய்வங்கள் இருக்குது. கிராமத்தை விசாரிச்சு பாருங்க நீங்கள். ஐயனார்ல பொண்ணுண்டு ஐயனார், கருக்குல ஐயனார், நீராத்துல ஐயனார், இதெல்லாம் ஒரு குலத்து தெய்வம். கேட்பாங்க, நீங்கள் எந்த வகையில இருப்பாங்க? நான் பொண்ணுண்டு சாமி கும்பிடுன்னு. அவங்க வந்து ஒரு மே மாசத்துல திருமாரத்துக்கு போய் எல்லாம் நாலாறு உள்ளது போய் எல்லாம் சாமி கும்பிடுவாங்க. சில குடும்பங்கள் கற்களை என்னன்னு சொல்லி தேடி போய் கும்பிடுவாங்க. நீராத்துல என்னன்னு ஒரு கூட்டம் கும்பிடுவோம். மாதிரி அந்த அந்த கூட்டம் அந்த வருஷத்துக்கு முன்னே சாமி கும்பிடுவாங்க. அதான் அந்த குலத்துக்குரிய தெய்வம் குலதெய்வம்.